Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு முட்டை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் அதுக்கு ஆயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது கடுகு அரை ஸ்பூன், சோம்பு கால் ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பாஞ்சு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கிறேன். இது நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கணுங்க ஆனியனை. நான் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகணும். பாருங்கள், இது நல்லா டீப்பாக ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஒரு மூணு எக்கு வச்சு தான் செய்ய போகிறேங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். அதையும் இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி செய்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒன்று, சின்ன தக்காளி ஒன்று எடுத்துருக்கேங்க. ரெண்டு தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா நமக்கு வதங்கி வதங்கி வரணுங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வதங்கி வரணும். அதுக்கு நான் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேங்க. ரொம்ப ஒரு கால் ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும் நமக்கு தக்காளி. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கலாங்க. வரமிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போடுறேங்க. வீட்லேயே அரைச்ச குழம்பு தூள் ஒரு ஸ்பூன் அளவு போடுறேங்க. இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். கரம் மசாலா அரை ஸ்பூனு கால் ஸ்பூன் போடுறேங்க. வேணுமா குழம்பு தூள் நான் என்ன ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த ஆயிலே நல்லா மசாலா ஃப்ரை ஆகணும் நமக்கு.
இப்போ இது நல்லா டீப்பாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் வாட்டர் ஊற்றிக்கிறேங்க. மசாலா நல்லா ஆயில் பிரியுது ஃப்ரை ஆகி. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நிறையா வேணாங்க, நான் கம்மியாக தான் செய்கிறேன். ஒரு மூணு எக்கு மட்டும் தான் போட்டு செய்கிறேங்க. உங்களுக்கு இது வந்து நிறைய பேர்த்துக்கு செய்கிறீங்கன்னா இது இதே அளவு டபுள் ஆக்கிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுமா கொஞ்சம் நிறையா செய்யும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி ஷேப்பில் கொஞ்சம் கீரி எடுத்துக்கோங்க எக்கை. இப்போ நான் மூணு எக்கையும் போட்டுடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எக்கோட. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எக்கோடையே நல்லா வதங்கட்டுங்க. உப்பு இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு லைட்டாக உப்பு பத்தலைங்க, நான் டேஸ்ட் பார்த்தேன், அதனால் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வதங்கட்டும். பாருங்கள், இது வதங்கிட்டு இருக்கையில ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். ஃபைனலாக தான் போடணும், அப்போ தான் அதோட ஸ்மெல்லு டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். அதுக்காக பாருங்கள், நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு முட்டை தொக்கு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye. Final அவ்வளோதான். இந்த மணமாக இருக்குங்க இந்த மாதிரி செய்யும்போது. Bye bye.